ஹாய் டியர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel. அப்போ இன்றைக்கி நாம் அறுபது லட்சம் பேர் இணையதளத்தில் கொண்டாடின ஒரு அருமையான டிப்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த மழை காலத்தில் கொசு தொல்லை, ஈ தொல்லை, அது மாதிரியே கரப்பான் தொல்லை, பல்லி தொல்லை எல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு நமக்கு செய்யக்கூடிய அருமையான டிப்புங்க. சைட் எஃபெக்ட்ஸ் எதுவுமே இல்லாமல் நமக்கு செய்யக்கூடிய டிப்பு. அது மட்டுமே இல்லாமல் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு இந்த எந்த தொல்லையுமே நமக்கு இருக்கவே இருக்காதுங்க. கண்டிப்பாக இந்த video ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். video பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப் ஒன்று பார்த்துடலாம். இந்த மாதிரி வெங்காயத்தோல், அது மாதிரி பூண்டு தோலெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேங்க. அது இது மாதிரி ஒரு நைட் ஃபுல்லாக சோக் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி சோக் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தண்ணி தாங்க நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதை எப்படி யூஸ் பண்ண போகிறோம் நம்ம பார்த்துடலாம். இந்த தண்ணி, இந்த ஒரு வெங்காய தோல், அது மாதிரியே பூண்டு தோலெல்லாம் நம்ம சோக் பண்ண இந்த ஒரு தண்ணி செடிகளுக்கு ஊற்றின செடிங்க நல்லாவே வளருங்க. கண்டிப்பாக இந்த வெங்காயத்தோல், பூண்டு தோலெல்லாம் இதுக்கு மேலே யாருமே சும்மா தூக்கி வீசி போடாதீங்க. நம்ம இதுக்கு மேலே அந்த தண்ணி நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாங்க. இன்னொரு பாத்திரத்துக்கு இது மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். மேக்ஸிமம் நீங்கள் இந்த மாதிரி யூசஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ பாத்திரமே யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நம்ம ஃபுட்டெல்லாம் வாங்கும்போது நமக்கு கிடைக்கிற இந்த மாதிரி பாத்திரங்களை யூஸ் பண்ணுங்க. இப்போ நாம எடுத்து வச்சிருக்கிற இந்த தண்ணியில் நான் கால் மூடி அளவுக்கு டெட்டால் தாங்க ஊற்ற போகிறேன். நான் எடுத்திருக்கிற இந்த ஒரு குவான்டிட்டி அளவுக்கு கால் மூடி டெட்டாலே தாராளமானது. அது கூட நம்ம இந்த ஒரு தண்ணியில் ஊற்றிடலாம். நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இப்போ நாம் அது கூட நம்ம சேர்க்க போகிறது டால்கம் பவுடர் தாங்க. எந்த டால்கம் பவுடர் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஸ்மெல்லுக்காக வேண்டி தான் இந்த டைமில் நம்ம டால்கம் பவுடர் யூஸ் பண்ணுறோம். நிறைய பேருக்கு அந்த வெங்காய தோலோட, பூண்டு தோலோட அந்த தண்ணி ஸ்மெல்லெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. ஸோ நம்ம இந்த மாதிரி டால்கம் பவுடர் யூஸ் பண்ணுறதுனாலே அந்த டால்கம் பவுடரோட ஸ்மெல்லை மட்டும்தான் அந்த தண்ணியில் இருக்குங்க. அதனாலே உங்களுக்கு நல்ல ஒரு ரூம் ஃப்ரெஷ்னராக கூட இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இது வரைக்கும் நிறைய சொல்யூஷன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் யூஸ் பண்ண அந்த செகண்ட்லேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டாகவே பார்க்க முடியுங்க. கரப்பான், சின்ன கரப்பானெல்லாம் இருக்கிற வீட்டில், பல்லி தொல்லை இருக்கிற வீட்டில், அது மாதிரி கொசு தொல்லை எல்லாம் இருக்கிற இடத்துல நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கன்னாலே போதுங்க. இம்மீடியட்டாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டே கிடைக்குதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரெடி பண்ண இந்த சொல்யூஷன் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலுக்குள்ளே ஊற்றி வைக்கிறேங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா ஏதோ ஒரு பாட்டில் மூடிக்குள்ளே நீங்கள் ஓட்டை போட்டு அந்த பாட்டிலில் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப நாளுக்கு கெடாமலே நமக்கு இந்த சொல்யூஷன் வருங்க. நம்ம டெட்டால் யூஸ் பண்ணி இருக்கிறதுனாலே நமக்கு ரொம்ப நாளைக்கு இந்த சொல்யூஷன் கெடாமல் வரும். நீங்கள் யூஸ் பண்ணுற டைமில் நல்லா ஒன்று ஷேக் பண்ணுறதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். எங்கெங்கே உங்களுக்கு அந்த சின்ன கரப்பான் தொல்லை, ஈ தொல்லை எல்லாம் இருக்குதோ அந்த மாதிரி பகுதியில் அந்த சொல்யூஷன் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டாலே போதுங்க. இந்த மாதிரி டைல் கேப்பில் எல்லாம் தான் நைட் டைமில் சின்ன சின்ன அந்த ஒரு கரப்பான் தொல்லை இருக்கும், பல்லி தொல்லை இருக்கும். அது மாதிரியே நீங்கள் கிச்சன் சிங்க்லையும் இந்த சொல்யூஷன் ஊற்றி விட்டுருங்க நைட்டு வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம். அப்படி நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு அந்த கிச்சன் சிங்கோட பைப்பு வழி வர கரப்பான் தொல்லை, பல்லி தொல்லை, ஈ தொல்லை, கொசு தொல்லை எதுவுமே இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அது மாதிரி நீங்கள் நைட்டு வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கி இந்த கிச்சனில், கிச்சன் மேடையில், அது மாதிரியே நம்ம கேஸ் ஸ்டோப்பு, கேஸ் ஸ்டோப் மேலே எல்லா இடத்துலையும் நீங்கள் இந்த மாதிரி இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் ஒன்று தொடச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு பல்லி தொல்லை அது மாதிரியே கரப்பான் தொல்லையெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. கண்டிப்பாக ஒன்று ட்ரை பண்ணுங்கள். ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ணாலே அப்புறமேட்டு நீங்கள் இந்த சொல்யூஷன் யூஸ் பண்ணணும்னு அவசியமே வராதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணதுக்கப்புறம் உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போட்டு தெரிய வைங்க. அப்போ இனி நமக்கு நம்மளோட அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. கொசு தொல்லை இருக்கிறவங்களுக்கும் அது மாதிரி ஈ தொல்லை இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு டிப்புங்க. இம்மீடியட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய அருமையான டிப்புங்க. இது மாதிரி ஒரு தக்காளி எடுத்து நீங்கள் கிராம்பு அதுக்கு மேலே இந்த மாதிரி குத்தி வச்சிட்டிங்கனாலே போதும். உங்கள் வீட்டில் எங்கே கொசு தொல்லை ஜாஸ்தியாக இருக்கோ அது மாதிரி ஈ தொல்லை ஜாஸ்தியாக இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் இந்த மாதிரி வச்சு விட்டாலே போதுங்க. உங்களுக்கு கொசு தொல்லை ஈ தொல்லையெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. இந்த தக்காளி மேலே நம்ம இந்த மாதிரி இந்த கிராம்பு குத்தி வைக்கிற டைமில் இருக்கிற அந்த ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் தானுங்க. அந்த டைமில் வர ஒரு ஸ்மெல் இருக்கும். அந்த ஸ்மெல்லு தாங்க இந்த கொசு ஈக்கெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. அதனால உங்கள் வீட்டு பக்கமே எட்டி கூட பார்க்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இந்த ஒரு டிப்புனால உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாதுங்க. குழந்தைங்க எல்லாம் இருக்கிற வீட்டில் தாராளமாக தைரியமாகவே நீங்கள் ட்ரை பண்ணக்கூடிய ஒரு அருமையான டிப்புங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இதுக்கு மேலே கொசு தொல்லையோ ஈ தொல்லையோ உங்களுக்கு இருக்கவே இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இந்த video பிடிச்சிருந்தா, இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் கூட பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நீ நமக்கு நம்மளோட அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு இந்த மாதிரி ஒரு விளக்கு தான் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்குள்ளே நான் கோகோனட் ஆயில் தாங்க ஊற்ற போகிறேன். மஸ்ட்டாக நீங்கள் கோகோனட் ஆயிலை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அப்போ தான் நான் இந்த விளக்கு மேலே கோகோனட் ஆயில் ஊற்றியிருக்கேங்க. இதுக்கப்புறமா நான் இதுக்குள்ளே போட்டு விடுறது கற்பூரம் தாங்க. கற்பூரம் இந்த மாதிரி நீங்கள் பொடிச்சு சேர்த்து விட்டுருங்க. கற்பூரம் நல்லா பொடிச்சு சேர்த்து விட்டிங்கன்னா அந்த வெளிச்செண்ணெய்க்குள்ளே ஈஸியாகவே அந்த கற்பூரம் மெல்ட் ஆயிருங்க. அதுக்காக வேண்டி தான் நம்ம கற்பூரம் இந்த மாதிரி பொடிச்சு சேர்த்துட்டு இருக்கிறோம். அவ்வளோதாங்க. அதுக்குள்ளே ஒரு திரி விட்டதுக்கப்புறம் நீங்கள் பற்ற வச்சுட்டிங்கன்னா நல்ல ஒரு ஸ்மெல்லு வீட்டுக்குள்ளே இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி விளக்கு எந்த டைமில் உங்களுக்கு கொசு தொல்லை ஜாஸ்தியாக இருக்குதோ, வீட்டுக்குள்ளே ஈ தொல்லை இருக்குதோ அந்த டைமில் இந்த மாதிரி ஒரு விளக்கு நீங்கள் ரெடி பண்ணி பற்ற வச்சுட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்குள்ளே கொசு தொல்லை, ஈ தொல்லை, பொடி ஈ தொல்லை எதுவுமே இருக்காதுங்க. கரப்பான் தொல்லை இருக்காதுங்க. இந்த ஸ்மெல்லுக்கு பல்லி தொல்லை கூட உங்கள் வீட்டில் இருக்கவே இருக்காதுங்க. அது மட்டும் இல்லைங்க, குழந்தைங்கள்லாம் இருக்கிற வீட்டில் சாயந்தர டைமில் இந்த மாதிரி ஒரு விளக்கு நீங்கள் ரெடி பண்ணி பற்ற வச்சுட்டிங்கன்னா கோல்டு, நெஞ்சு சளி எதுவுமே அவங்களுக்கு வரவே வராதுங்க. அப்படியே இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி கோகோனட் ஆயிலில் கொஞ்சம் கற்பூரம் பொடிச்சு நல்லா சேர்த்துட்டு நீங்கள் நெஞ்சில் அவங்களுக்கு மூக்கு பகுதியில் நெத்தி பகுதியிலெல்லாம் அப்ளை பண்ணி விட்டுட்டிங்கன்னா அவங்களுக்கு அந்த சளி வரவே வராதுங்க. அதுவும் எஸ்பெஷலாக இந்த மழை குளிர் எல்லாம் இருக்கிற டைமில் நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு சளி தொல்லை, உடம்பு சரியில்லாமல் போகிற பிரச்சனை எதுவுமே வராதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். video பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.